அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருள் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளல் பெருமானார் நமக்கு கொடுத்த சமரச சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்புகள் ஆன்லைன் வாயிலாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் மனதை தூய்மையாக்கல், உடலை தூய்மையாக்கல், தன்னை அறிதல், இறை நிலை அறிதல், இறை அருளை பெறல் ஆகிய பெருநிலைகளை பெறுவதற்காக பக்தி செய்தல், திருவருட்பாவை சத்விசாரம் செய்தல், சத்துவ குணங்கள் பழகுதல், திருவருட்பாவின் பொருள் உணர்ந்து பாடி பணிதல், ஜீவகாருண்யம் செய்தல், சன்மார்க்க ஒழுக்கம் பழகுதல், தவம் புரிதல் ஆகிய மேலான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த பயிற்சி வகுப்பில் தாங்களும் இணைய nine five double zero nine four seven four five nine ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஏழு நான்கு ஐந்து ஒன்பது என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்களும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதின் வாயிலாக வள்ளல் பெருமானார் நமக்கு கொடுத்த மேலான உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கும் அந்த நிலைகளில் மேலேறி செல்வதற்கும் இந்த பயிற்சி வகுப்புகள் நிச்சயமாக உதவி புரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்கா அபயம்.